இவர்கள் குறித்த இன்னும் விவரங்கள் மேலதிகமாக திரட்டப்பட்டால் ஒன்று இருக்கிறது, வெளிப்படையாக இந்த விவரங்கள் பகிரப்படுமாக இருந்தால் நாங்கள் உண்மையான பல விடங்களை அறிந்து கொள்ள முடியும். இல்லை என்றால் ஒரு கேள்வி இருக்கிறது, தங்களுக்கு ஏற்பட்ட விரும்புகின்ற வகையில் தான் இந்த விவகாரம் சோடிக்கப்படுமாக இருந்தால் சில உண்மைகள் மறைந்து போவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் இந்த ஹப்பில் வறுமையாக இவர்கள் சம்பந்தப்பட்டதை விட இந்த ஹப் மிக சிறப்பாக இயங்கி இருக்கிறது. வேகமாக அவரை இந்தியாவை கடந்து அவர் அழைத்து செல்லப்பட்டிருக்கிறார் நேபாளுக்கு என்று சொன்னால் இது முறைமையாக முன்னரும் பயன்படுத்தப்பட்ட ஒரு ஒரு பொறிமுறைக்குள் தான் அவர் நகர்த்தப்பட்டிருக்கிறார் என்பது இங்கு புலனாகிறது. அவை இந்த அதை சரியாக வைத்து சிந்தித்தால் இதே வழியில் ஏனைய தேவைகளுக்காக அனுப்பப்படுபவர்களும் அழைத்து செல்லப்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறனா நிறைய இருக்கிறது. அவர்கள் ஒரே இடத்தில் தங்கி இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறதோ இருக்கிறது. அவை அவ்வாறு வைத்துக் கொண்டால் அவ்வாறு தான் இது வெளிப்படுமாக இருந்தால் உண்மைகள் முழுமையாக வரும். இல்லை இந்த இதை வைத்துக்கொண்டு தங்களுக்கான ஒரு சில அரசியல் லாபங்களுக்காக இந்த காயங்கள் நடத்தப்படும், இல்லை தங்களுடைய வெற்றியாக புல புலனாய்வுத்துறை வெற்றியாக இதை காட்டிக்கொள்வதற்காக இது பயன்படுத்தப்படுமாக இருந்தால் அவ்வாறான கருத்துக்கள் தான் பயன்படுத்தப்படும் என்ற வகையில் பார்க்கலாம். என்றால் அவ்வாறு தான் சொல்லப்படுது. பார்த்தீங்களா, நாங்களே போனோம், அவர் எங்களை பார்த்தவுடன் சொன்னார், பார்த்தீங்களா நீங்கள் வருவீர்கள் என்று எதிர்பார்த்தேன் வந்து விட்டேன் என்றார் என்றெல்லாம் சொன்னதுன்னா இவராக போய் வீட்டு கதவை தட்டி திறவுங்கள் நாங்கள் பேசிக்கொள்கிறோம் என்றது போல பிம்பங்கள் உருவாக்கப்படுகிறது. நான் சொல்லிவிட்டேனே, எவ்வாறு இன்டர்போலினுடைய செயற்பாட்டு முறைமைகள் நேபாளில் விரிவாக்கம் பட்டு வைத்திருக்கிறது என்று. இதில் ஒரு துளியை கொண்டிருக்கக்கூடியது இலங்கை தானாக கண்டுபிடித்த அப்படின்னு இன்டர்போலுக்கு எதற்காக அறிவித்த, நீங்கள் இன்டர்போலுக்கு அறிவித்த உடனே இன்டர்போலுக்கு முழுமையான விவரம் நீங்கள் அளிக்க வேண்டும். அவருடைய படத்திலிருந்து அவருடைய விடயம் இலங்கை அதான் நேபாள் ஒரு ஒரு ஹியூமன் டிராஃபிக்கிங் ஹப்பாக மாறி இருக்கிறது. அதை மையப்படுத்தியதாகத்தான் அது ஒரு முதன்மையான விடயமாக வைத்துக்கொண்டு தான் இன்டர்போல் ஆஃபீஸ் நேபாளுக்குள்ளேயே இயங்கிக் கொண்டிருக்கிறது. அதை மையப்படுத்தியதான் நேபாளுடைய உள்ளக பாதுகாப்பு பொறிமுறையுடைய அனைத்து தரவுகளும் நேரடியாக இன்டர்போலுடன் இணைக்கப்பட்டிருக்கிறது என்ற பல விடயங்களை சொல்லியிருக்கிறேன். ஆகவே இவற்றை மையப்படுத்தியதாக இது இலகுவாக ஒருவரை கண்டடையக்கூடிய பொறிமுறையை அந்த நாட்டில் ஏற்கனவே இன்டர்போலினால் உருவாக்கப்பட்டு வைத்திருக்கிறது. அதை பற்றி யாரும் பேசாமலே கடந்து செல்கிறார்கள் என்று சொன்னால் இதை பேசினால் ஒரு பிம்பம் வேற மாறி சென்றுவிடும் என்கின்ற ஒரு காரணம் தான். ஆகவே இலங்கை தீவில் இருக்கக்கூடிய விடயம் என்று சொன்னால் வெளிப்படைத்தன்மையை பேண வேண்டும். வெளிப்படைத்தன்மையில் பேசுவார்களாக இருந்தால் இதில் இருக்கக்கூடிய ஏனைய விடயங்கள் சொன்ன ஏனையவர்கள் இதில் எவ்வாறு சம்பந்தப்பட்டார்கள் என்பதற்கான ஒரு விடயம் வேறு. இன்னொன்று இருக்கிறது, தமிழர்கள் இந்த விடயத்தில் கைது செய்யப்படுவது ஒன்றும் ஆச்சரியம் இல்லை என்று சொல்கிறேன். என்று சொன்னால் இலங்கை தீவில் அவ்வாறான பொறிமுறையை கடந்த ஆட்சி முறைமைகள் உருவாக்கி வைத்திருக்கிறார்கள். ஏன்னு சொன்னால் தமிழர் தரப்பிலும் இருக்கிறார்கள் இந்த விற்பனையாளர்கள், சிங்க முஸ்லீம் தரப்பிலும் இருக்கிறார்கள், சிங்க சிங்கள தரப்பில் பெரும் எண்ணிக்கையில் இருக்கிறார்கள். சொன்னால் அது பெரும் எண்ணிக்கையிலான ஒரு சமூக கூட்டம். என்றால் இன்று இலங்கை தீவில் குக்கிராமம் வரை அனைத்து பகுதிகளிலும் இந்த போதைப் பொருள் பாவனை கொண்டு செல்லப்பட்டு விட்டது, விதைக்கப்பட்டு விட்டது.